அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் கார்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத புதிய வர்த்தக வரிகளை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். புதிய வரிகள் ஏப்ரல் இரண்டாம் திகதி முதல் அமலுக்கு வரும் என்றும் மறுநாள் முதல் வசூல் தொடங்கும் என்றும் ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை கார் உற்பத்தி துறையில் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்று கூறிய ட்ரம்ப், இது அமெரிக்காவில் வேலை வாய்ப்புகளையும் முதலீட்டையும் அதிகரிக்கும் என்று உறுதியளித்துள்ளார். ஆனால் இந்த நடவடிக்கை கார் உற்பத்தியில் பெரும் இடையூறுகளை ஏற்படுத்தும், விலைகளை அதிகரிக்கும் மற்றும் நட்பு நாடுகளுடனான உறவுகளை சீர்குலைக்கும் என்று ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். அமெரிக்காவிற்கு கார்களை ஏற்றுமதி செய்யும் நாடுகளில் மெக்சிகோ முதலிடத்தில் உள்ளது. அதைத் தொடர்ந்து தென்கொரியா, ஜப்பான், கனடா மற்றும் ஜேர்மனி நாடுகள் உள்ளன. பிப்ரவரியில் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கும் யோசனையை ட்ரம்ப் முன்வைத்தார். ஆனால் வேறு எந்த விவரங்களையும் அவர் வழங்கவில்லை. மேலும் அமெரிக்கா அதன் வர்த்தக கூட்டாளிகளால் ஏமாற்றப்படுவதாகவும் வரிகள் தான் சிறந்த தீர்வு என்றும் ட்ரம்ப் நீண்ட காலமாக வாதிட்டு வருகிறார். அவரது நிலைப்பாடு முதலீட்டாளர்களை கவலையடைய செய்துள்ளது. இது அமெரிக்க பங்கு சந்தைகளில் சீரான விற்பனைக்கு வழிவகுத்தது. மேலும் பெருநிறுவன அமெரிக்கா மற்றும் நுகர்வோர் இருவரிடமும் ட்ரம்பின் நடவடிக்கைகள் ஆதரவை பெறவில்லை என்பது நிரூபணமாகியுள்ளது. பல பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கையை வெளிப்படுத்தியுள்ளனர். மேலும் ஜனாதிபதியின் வரி விதிப்பு என்பது அமெரிக்கா முழுவதும் விலைவாசியை அதிகரிக்கும் அபாயத்தை ஏற்படுத்தும் என்று எச்சரித்துள்ளனர். தற்போது கனடா மற்றும் மெக்சிகோ கார்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பு என்பது அமெரிக்காவில் கார்களுக்கான விலையில் அதிகபட்சம் பன்னிரண்டாயிரம் டாலர் வரையில் அதிகரிக்க வழிவகுக்கும் என்றே கூறப்படுகிறது. இந்த நிலையில் ட்ரம்பின் கண்மூடித்தனமான வரி விதிப்புகளால் தொண்ணூறு சதவீத ஜனநாயக கட்சியினரும் அறுபத்தி ஒன்பது சதவீத சுயேட்சைகளும் ஐம்பத்தி ஏழு சதவீத குடியரசுக் கட்சியினரும் கவலை கொண்டுள்ளதாகவே கருத்து கணிப்பு ஒன்றில் குறிப்பிட்டுள்ளனர்.